RSS ஒரு மதவாத இயக்கம், RSS ஒரு பிரிவினைவாத இயக்கம், RSS ஒரு தீவிரவாத இயக்கம்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறிவாளிகள்லாம் சொல்லுவாங்க. இந்த RSS 1925 Maharashtra மாநிலம் நாக்பூரில் துவங்கப்பட்டது விஜயதசமி நாளில். இப்ப நூற்றாண்டு கடந்து விட்டது. 1925 துவக்கப்பட்ட இயக்கம் 2025 கடந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல். அப்படிப்பட்ட உன்னத இயக்கம் தான் RSS எனக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம். இந்த சங்கத்தை பத்தி இங்க இருக்கக்கூடிய அறிவாளிகள் என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து ஒரு மதவாத இயக்கம். மதவாத இயக்கம்னா எப்படி? இந்துத்துவாக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, இந்துக்கள் மட்டும்தான் இந்தியால இருக்கணும்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு இஸ்லாமியர்கள் கண்டா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா RSSல ஒரு பிரிவு இருக்கு, முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்சுன்னு இருக்கு. அந்த பேர்லயே முஸ்லீம்னு வந்துருது. அதுல இருக்கவர்கள் எல்லாமே இஸ்லாமியர்கள் தான். RSS ஓட நோக்கம் மதத்தை பரப்புவது கிடையாது. RSS ஓட நோக்கம் இந்த பாரத தேசம் பாதுகாப்பாக இருக்கணும், இந்த பாரத தேசம் புனிதமாக இருக்கணும், இந்த பாரத தேசம் அதோட கல்ச்சர் படிதான் வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இயக்கம். அப்படின்ற பார்த்தா இஸ்லாமியர்கள் எப்படி அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? அப்போ RSS ஒரு மதவாத இயக்கம் கிடையாது, முடிஞ்சிருச்சுங்களா? அதே போல RSS வந்து ஜாதியவாத இயக்கம்பாங்க. RSS இருக்கக்கூடியவர்கள் எந்த ஜாதி கேட்டா பார்ப்பனர்கள் பாங்க. RSS இருக்கிறவங்க எல்லாருமே பார்ப்பனர்களா? கிடையாது. RSS இருக்கக்கூடிய பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்காங்க. RSS ஜாதி ஏற்ற தாழ்வுகளே கிடையாது. RSS ஓட மீட்டிங் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தலைமை தாங்கவர்ல இருந்து கடைநிலை ஊழியர்கள் இருந்து எல்லாருமே ஒரே மாதிரிதான் யூனிஃபார்ம் போட்டிருக்கணும், ஒரே மாதிரிதான் சாப்பாடு சாப்பிடணும், ஒரே மாதிரிதான் உட்காரணும். அவங்களுக்கு ஸ்பெஷல் சேர், இவங்களுக்கு பிளாஸ்டிக் சேர்லாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே விதமான ட்ரீட்மெண்ட் தான் RSS பொறுத்த வரைக்கும். RSS வந்துட்டு ஒரு தீவிரவாத இயக்கம், RSSனால கலவரம் வருதுன்றாங்க. சரி, நான் ஏத்துக்கிறேன். RSS வந்து ஜெய்சி முகமது, RSS வந்துட்டு அல்கொய்தா மாதிரி ஒரு தீவிரவாத இயக்கம்னு இங்க இருக்கக்கூடிய அறிவாளிகளா சொல்றீங்களே. RSS இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த இடத்துல கலவரம் பண்ணியிருக்காரு, RSS இருக்கக்கூடிய நபர் இந்த இடத்துல பிரச்சனை பண்ணியிருக்காரு, RSS இருக்கக்கூடிய நபர்கள் இந்த இடத்துல கலவரத்தை தூண்ட முயற்சி பண்றாருன்ற மாதிரி எங்கேயாவது கேஸ் ஃபைல் ஆயிருக்கா? தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி செய்யுது, கேரளால கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யறாங்க. 2014க்கு முன்னாடி இந்தியாவை ஆட்சி செஞ்சது காங்கிரஸ் தான். இந்த காலகட்டத்துல கூட நான் கேட்கிறேன், RSS இருக்கக்கூடிய ஒரு நபர் மேல இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கா? கிடையாது. அப்படின்னா அதுவும் பொய் தான். ஏன்னா RSS வந்துட்டு முழுக்க முழுக்க சேவைக்காக துவங்கப்பட்ட இயக்கம் தான். நான் சொல்றது பொய்யா இருக்கலாம், நான் பாஜக இருக்கிறவன் பொய் சொல்றவன் நீங்க சொல்லலாம். பாஜகவுக்கு நேரடி எதிரியாக சொல்லக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் RSS பற்றியும் RSS இருக்கக்கூடிய ஊழியர்களை பற்றியும் எந்த அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்காருன்னு தொல் திருமாவளவன் அவரோட பேச்சை கேட்டு பாருங்க. சரி, இன்னொருத்தர் இருக்காரு, கர்நாடகத்துடைய டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய DK Sivakumar அவர்கள். DK Sivakumar அவர்கள் கடந்த மாதம் தான் RSS கர்நாடகத்தில் எத்தனை கல்வி நிலையம் கட்டியிருக்கு, RSS கர்நாடகாவில் எத்தகைய வித வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு DK Sivakumar காங்கிரஸோட துணை முதலமைச்சர் சொல்றாரு.
ஏன்னா RSS பற்றி தெரிந்தவர்கள் யாருமே விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் பாஜக இருக்கக்கூடியவர்களுக்கும் வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கும் என்ன தெரியுமா சொல்லுவேன், நீங்க RSS இணைந்து ஒரு நாள் பயணம் பண்ணுங்க, RSS எப்படி இயங்குதுன்னு பாருங்க. ஏன்னா பாஜக இருக்கிறவங்க எல்லாருமே RSS காரங்க கிடையாது, பாஜகவை புடிச்சு வந்திருப்பாங்க. ஏன்னா RSS வந்து வேற தனிப்பட்ட இயக்கம். அந்த RSS கூட நீங்க வந்து இயங்கி செயல்பட்டு பாருங்க. RSS கூட எப்படி இணைஞ்சு செயல்படணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் லிங்க் தரேன். RSS வந்துட்டு ஒரு உன்னதமான இயக்கம். நீங்க RSS மேல ஏதாச்சும் ஒரு அலிகேஷன்ஸ் ப்ரூஃபோட வைங்களேன், ப்ரூஃபோட யாராலையும் வைக்கவே முடியாது.